ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூவை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒரு பக்கோடா எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு அந்த வாழைப்பூவில் உள்ளே இருக்கிற எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அது ரொம்ப சின்ன சைஸாகவும் இல்லாமல் ரொம்ப பெரிய சைஸாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ்க்கு நம்ம கட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம எல்லா வாழைப்பூவையும் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய தண்ணி நீங்கள் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா அதை வாஷ் பண்ணி நம்ம எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்க போகிறோம். ஓகேவா? இப்போ பார்த்திங்கன்னா உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நம்ம வாட்டர் ஊற்றி அதை நல்லா வாஷ் பண்ணிக்க போகிறோம். கொஞ்சம் அதிகமாக ஒரு கிளாஸ் வாட்ரு சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி நல்லா புழிஞ்சு விட்டு ஒரு பவுல் எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்துருங்க. ஒரு கப் கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பெரிய பெரிய வெங்காயத்தை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம் அந்த கடலை மாவில். ஓகேவா? இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த வாழைப்பூ நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அந்த வாழைப்பூவை நம்ம இந்த வெங்காயம் இந்த கடலை மாவு கூட நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வாழைப்பூ எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம பெருங்காயம் பவுட்ரு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நீங்கள் சேர்த்தா போதும். கொஞ்சமாக பெருங்காயம் பவுட்ரு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பு நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் சோம்பு. நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா பூண்டு நம்ம நல்லா இடித்து சேர்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் சேர்த்துடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்து நல்லா நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த கடலை மாவு எல்லாவோட நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக கிடைக்கும் பக்கோடா. இதை நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இப்போது அந்த மாவு கூட கொஞ்சமாக நம்ம கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து விட்டு தெளித்து விட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாம் நல்லா மாவு வந்து சேரணும் அப்படின்றதுக்காக நாங்கள் தண்ணி தெளிக்கிறோம். இப்போ நல்லா நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை நம்ம பாலாக செஞ்சு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சா ரெடி ஆகிடும். பார்த்திங்கன்னா கடாயில் தேவையான அளவுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்தால் முடிஞ்சிடுச்சு. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனாக உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வேணும் அப்படின்னா நான் நல்லா நீங்கள் வேக விட்டுக்கோங்க. இல்லை எங்களுக்கு கொஞ்சம் மெத்து மெத்துன்னு போதும்னா ஓரளவுக்கு நீங்கள் வேக விட்டால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நம்ம வேக விட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இந்த டிஷ்ஷை நீங்கள் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன், வேறு லெவலாக இருந்தது. நீங்களும் மறக்காமல் இந்த டிஷ்ஷை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே நம்மளுடைய பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம சாஸை தொட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷை சந்திக்கலாம். வேறு என்ன டிஷ் வேணாலும் நம்ம மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. Like and share, subscribe. Tata, bye bye. Thanks for வாட்சிங். Bye bye.